வணக்கம். ஔவை பாட்டி என்னென்ன செய்யாமல் இருந்தோம்னா எப்போ எப்படி என்னென்ன கெடுன்னு ரொம்ப அழகாக சொல்லியிருக்கா. அது வந்து ஒன்றாவது, ரெண்டாவது, மூணாவதுல நம்ம சின்ன குழந்தையில படிச்சிருக்கோம். இப்போ எல்கேஜி, யூகேஜியில் இந்த தமிழை தமிழ் திரட்டில் இதெல்லாம் இப்போ போடுறாளாங்கிறது தெரியல. ஆனாலும் அது வந்து சின்ன குழந்தைகளுக்காக சொன்ன மனசில் பதியணுங்கிறதுக்காக அதில் ஒன்றாவது ரெண்டாவதுக்கு எங்கள் நமக்கெல்லாம் ஒரு ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போய் பழமொழி அப்படின்னு ஒவ்வொரு செய்யுள்கள்லாம் வரும். நம்மளாம் படிப்போம். நாலு மனப்பாட பகுதின்னு சொல்லுவாள். ஆனாலும் அது வந்து லைஃபுக்கும் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பொக்கிஷமான ஔவை பாட்டி சொல்லுறது விடும். அது வந்து பாராத பயிரும் கெடும். பார்க்காம இருந்தோம்னா பயிர் போய் டெய்லி போய் வயலுக்கு போய் பார்த்துட்டு வரணும். பாராத பயிரும் கெடும், பாசத்தினால் பிள்ளை கெடும். என் பிள்ளை என் பிள்ளை என் பொண்ணு என் பொண்ணுன்னு சொல்லி பக்கத்துலேயே வச்சுருந்தா, பாசம் வச்சுட்டே இருந்தால் கெட்டு போயிடும். வெளியில் போய் நல்லா பண்ணி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் உலகத்தை. பாசத்தினால் பிள்ளை கெடும், கேளாத கடனும் கெடும், கேட்கும் போது உறவு கெடும். கொடுத்த கடனை கேட்க திருப்பி கேட்டால் அது உறவு கெட்டுருமா? கேட்கும்போது உறவு கெடும். தேடாத செல்வம் கெடும், திகட்டினால் விருந்தும் கெடும், ஓதாத கல்வி கெடும். படிச்சுட்டே இருக்கணும், படிக்கலைன்னா கல்வி கெட்டு போயிடும். ஓதாத கல்வி கெடும், ஒழுக்கமில்லா வாழ்வு கெடும், சே சேராத உறவும் கெடும், சிற்றின்பம் பெயரும் கெடும், நாடாத நட்பு கெடும், நயமில்லா சொல்லும் கெடும், கண் கண்டி கண்டிக்காத பிள்ளை கெடும். பிள்ளைகள் எல்லாம் நம்ம கண்டித்து வளர்க்கணும், எல்லாமே செல்லம்னு கொடுக்கப்படாதான். கண்டிக்காத பிள்ளை கெடும், கடன் பட்டால் வாழ்வு கெடும், பிரிவால் இன்பம் கெடும், பணத்தால் அமைதி கெடும், சினத்தால் அறமும் கெடும், சிந்திக்காத செயலும் கெடும், சோம்பினால் வளர்ச்சி கெடும், சுயமில்லா வேலை கெடும், மோகித்தால் முறைமை கெடும், முறையற்ற உறவும் கெடும், அச்சத்தால் வீரம் கெடும், அறியாமையால் முடிவும் கெடும், உழுவாத நிலமும் கெடும், உழைக்காத உடலும் கெடும், இறைக்காத கிணறும் கெடும், இயற்கை பழிக்கும் நாடு கெடும். இயற்கை அழிக்கும், இயற்கையை அழிச்சா இயற்கை அழிக்கும் நாடு கெடும். இயற்கையை அழிச்சிட்டோம்னா நாடு கெட்டு போயிடும். அதனால தான் மரம் செடி கொடி காடுகள்லாம் வெட்டக்கூடாதுங்கிறாங்க. நாடு கெடும், இயற்கை அழிக்கும் நாடு கெடும். இல்லை இல்லா இல்லாலில் வம்சம் கெடும், இல்லால் இல்லால் இல்லா வம்சம் கெடும். வைப்பு இல்லைன்னா அந்த வம்சம் கெட்டு போயிடுமா. இரக்கமில்லா மனித மனிதம் கெடும், தோகையினால் துறவு தோகையினால் துறவு கெடும், துணையில்லா வாழ்வு கெடும், ஓய்வில்லா முதுமை கெடும், ஒழுக்கமில்லா பெண்டிர் கெடும், அளவில்லா ஆசை கெடும், அச்சப்படும் கோழை கெடும், இலக்கில்லா பயணம் கெடும், இச்சையினால் உள்ளம் கெடும், உண்மையில்லா காதல் கெடும், உணர்வில்லா இனமும் கெடும், செல்வம் போனால் சிறப்பு கெடும், சொல் பிழந்தால் பெயரும் கெடும், தூண்டாத திரியும் கெடும், தூற்றி பேசும் உரையும் கெடும், காய்க்காத மரமும் கெடும், காடழிந்தால் மழையும் கெடும், குறிபிழந்தால் வேட்டை கெடும், குற்றம் பார்த்தால் சுற்றம் கெடும், வசிக்காத வீடு கெடும், வறுமை வந்தால் எல்லாம் கெடும். வறுமை வந்துட்டுன்னா எல்லாமே கெட்டு போயிடுமா. குளிக்காத மேனி கெடும். குளிக்காத மேனி இருந்தால் அது கெட்டு போயிடுமா. அதனால தினமும் குளிக்கணுங்கிறது எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்கா பாருங்க ஒரு பாட்டி. குளிர்ந்து போனால் உணவும் கெடும். ரொம்ப பழைய சாப்பாடு இருந்தால் குளிர்ந்து போயிடுச்சுன்னா அது உணவு கெட்டு போயிடுமா, உணவும் கெடும். பொய்யான அழகும் கெடும், பொய் உரைத்தால் புகழும் கெடும், துடிப்பில்லா இளமை கெடும், துவண்டிட்டால் வெற்றி கெடும். நம்ம முடியலையே அப்படின்னு சோர்ந்து போகக்கூடாது, முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். முடியாது எவ்வளவு இருந்தாலும் கடுமையான முயற்சி பண்ணால் வெற்றி கெடுமா, பண்ணாமல் இருந்துட்டோம்னா. துவண்டிட்டால் வெற்றி கெடும். தூங்காத இரவு கெடும், தூங்கினால் பகலும் கெடும். பகலில் தூங்கக்கூடாது, இரவில் தூங்காமல் இருக்கக்கூடாதுன்னு எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்கா பாருங்க. கவனமில்லா செயலும் கெடும், கருத்தில்லா எழுத்தும் கெடும். கெடாமல் பாதுகாக்க வேண்டியது அவரவர் பொறுப்பு அல்லவா. எவ்வளோ அருமையாக ஔவை பாட்டி சொல்லியிருக்கா. இது வந்து அஞ்சு வயசு ஆறு வயசு எல்கேஜி யூகேஜி ஒன்றாவது குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, இது வந்து யூனிவர்சல் ட்ரூத்தாக எல்லா வயதினருக்கும் ஏற்றக்கூடிய ஒரு அருமையான ஒரு EVERGREEN தொகுப்பு. இந்த ஔவை பாட்டியை நாமெல்லாம் போற்றுவோம். அவளது தமிழுக்கு நாமெல்லாம் தலை வணங்குவோம். வாழ்க ஔவை பாட்டியார். அவரோட கொள்கைகளை சொன்னதெல்லாம் நம்ம பின்பற்ற முயற்சிப்போம். நன்றி தான். எல்லாரும் பண்ணிகிட்டு இருக்கோம், புதுசாக ஒன்றும் சொல்லலை. இதெல்லாம் இன்றைக்கும் லைஃப்பில் அறுபது வயசானாலும் எண்பது வயசானாலும் இதெல்லாம் வேண்டியிருக்கு. Thank you. Ramasamy from Kumbakonam. குற்றம் குறை இருந்தால் மன்னிச்சிடுவோம்.